Hi MagizhMedia viewers, Karthigaideepam சீரியல்ல கார்த்திக் மாமாவாக நடிச்சிட்டு இருக்கிறவரை உங்களுக்கு தெரியும். ஆனா நைன்டிஸ்ல வில்லனாகவும் மற்றும் காமெடியனாகவும் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா சினிமா மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவருமான திரு ராமச்சந்திரன் அவர்களோட தான் நம்ம இன்டர்வியூ இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. மகிழ் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கம்.
சார், மர்மதேச சீரியல்ல தான் உங்க ஆக்டிங் கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அதை பத்தின அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ண முடியுமா?
நான் நிறைய ஸ்டேஜ் பிளேஸ் நிறையா பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
அதுக்கப்புறமா தான் மர்மதேசத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. மர்மதேசம் வந்து மூணு மர்மதேசம் வந்துச்சு.
ஓகே.
முதல்ல ரகசியமாய் ஒரு ரகசியம்னு ஒன்று, அதுக்கப்புறம் விடாது கருப்பு, அப்புறம் எதுவும் நடக்கும்.
ஆ. ம். ம்.
இது எல்லாமே கவிதாலயாவை சேர்ந்த மின்பிம்பங்கள் தான் ப்ரொடியூசர் அதுக்கு.
ம்.
முதல்ல வந்து ரகசியமாய் ஒரு ரகசியம் நடித்தோம்.
ஓகே.
அது முடித்தோன்னே விடாது கருப்பு, அதுதான் மிகப்பெரிய ரீச் அது.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு எதுவும் நடக்கும்னு ஒன்று பண்ணாங்க. அது அது மூணுலேயும் தொடர்ந்து நடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிது.
ஓகே.
அது
கோலங்கள் சீரியல்ல தேவயானிக்கு சித்தப்பாவா நடிச்சிருப்பீங்க. அந்த கேரக்டர் உங்க கெரியருக்கு எப்படி பலமா இருந்துச்சு சார்?
அது ஒரு வித்தியாசமான கேரக்டர் அது. இப்போ ஆக்சுவலாக வந்து எனக்கு பெரிய பேரையும் நல்ல நடிகர்னு பேர் வாங்கி கொடுத்தது விடாத கருப்பு.
ஓகே.
அதுக்கு பிற்பாடு கோலங்கள் வரும்போது அதில் சித்தப்பா கேரக்டர்னா அதுவும் நெகட்டிவ் தான்.
ம்.
ஒரு போர்ஷனுக்கு அப்புறம் அது வந்து ஒரு பொலிட்டீஷியனாக மாறி பயங்கர காமெடி கலந்து, அது திருச்செல்வம் சார் தான் பண்ணார்.
ஓகே.
அது அவர் நல்ல ரைட்டர், அவர் அருமையான ரைட்டர் அவர்.
ம்.
அந்த கேரக்டர் வேரியேஷன்ஸ் போயிட்டே இருக்கும். அது ஒரு நெகட்டிவாக இருக்கும், அப்புறமா வந்து ஒரு பொறுப்பு இல்லாதவனாக இருப்பாங்க, அப்புறம் ஒரு பொலிட்டீஷியனாக மாறி தாறுமாறாக பேசுறது, ஒரு வழக்கமான இருக்கிற மாதிரி ஒரு காமெடி, காமெடியில் இருந்தாலும் ஒரு அதில் ஒரு மெசேஜும் இருக்கும்.
ம்.
அது தப்பு தப்பாக பண்ணால் என்ன நடக்கும்னு அது ஒரு நல்ல நேம் வாங்கி கொடுத்த ஒரு கேரக்டர்.
ம். ம்.
இன்ன வரைக்கும் கோலங்கள் வந்து பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டர் அது.
அதுல ஏதாவது ஒரு சின்ன டயலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்ல இது ஒரு காமெடியா பயங்கரமா ரீச் ஆச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுற டயலாக்?
அது எலெக்ஷன் எபிசோட்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் அதில் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்.
ஓகே. ம்.
எம்எல்ஏ எலெக்ஷனில் நான் நின்று ஜெயிக்கிறது. ஆப்போசிட்டாக நிற்கிறவர் வந்து ஒரு நேர்மையானவர், ஒரு தோழர்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார் அவர்.
ம்.
தோழர்னு அந்த கேரக்டர் நேம் அது.
ஓகே.
அவர் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே அவரை நல்லவங்க நம்புவாங்க. அப்போ இந்த கேரக்டர் என்ன பண்ணணுன்னாக்கா, என் கேரக்டர் என்ன பண்ணணுன்னாக்கா, இவரே ஆளை வச்சு வீடு பூந்து தன்னை அடிக்க வச்சு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு, ஹாஸ்பிட்டலில் படுத்ததெல்லாம் போஸ்டர் போட்டு, ஐயோ என்ன இந்த மாதிரி தோழர் பாலகிருஷ்ணன் அடிச்சிட்டாரு, அதனால தான் நான் அவர் பாதிக்கப்பட்டுட்டேன், மக்களுக்காக தான் நான் சேவை பண்ணுறேன், மக்களுக்காகவே தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதனால் நீங்களாம் மக்கள் பார்த்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதே கட்டோட ஓட்டு போட வர மாதிரி ஒரு மேட்ரு.
ம். <laughs> ம். வர மாதிரி.
அதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அது.
<laughs> ம். ஓகே.
சீரியல் பல சீரியல் நடிச்சிருப்பீங்க. சீரியல்ல இல்லாம சினிமால உங்க பங்களிப்பு பத்தி சொல்ல முடியுமா சார்?
சினிமாவில் வந்து முக்தா ஃபிலிம்ஸில் கண் கண்களின் வார்த்தைகள் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஓகே.
அதில் ஹீரோயினோட பிரதர் கேரக்டர் பண்ணேன்.
ம்.
அது படம் ஓரளவு போச்சு படம்.
ம்.
அதுக்கப்புறம் மற்றபடி ஒன்றும் பெருசாக சொல்லக்கூடிய அளவுக்கு நான் படங்கள் பண்ண முடியல.
ஓகே.
ஏன்னாக்கா சீரியலில் வந்து முழு நேரம் இதில் இருந்ததுனால அவங்க டேட்டு கொடுக்க முடியாமல் போயிடும், அவங்க கூப்பிட்ற நேரத்துக்கு போக முடியாமல் ஆகிடும்.
ம்.
அதனால் கெட்ட பேர் வருமேங்கிறதுனால அந்த ஏரியாக்குள்ளே போகாமல் இங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு.
ஓகே. போக. நீங்க நடிச்ச சீரியல்ல உங்க கேரக்டர் ரொம்ப புடிச்சு போய் முகம் தெரியாத நபர்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்க இந்த கேரக்டர் நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு உங்களை வாழ்த்திருக்காங்களா சார்?
நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. வெளியில் போகும்போது பார்த்து பேசுவாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அது யூஸ்வலாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்.
ம். ஆமா.
அது ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு ஏரியாவில் அது வந்து டெய்லி டே டு டே லைஃப்பில் சாதாரணமான விஷயந்தான். முன்னாடி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், அப்புறம் அது பழகிடும் ஒரு வழக்கமாக.
ஆமா. ம். நேர்ல உங்களை பார்த்து வாழ்த்தும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த காலகட்டத்திலயும் அந்த காலகட்டத்தையும் கம்பேர் பண்ணும்போது?
வாழ்த்துறது, நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, அதுதான் எப்போவுமே ஆர்டிஸ்ட் வந்து யாரும் பார்க்காம போனாங்கன்னாக்க தான் வருத்தமாக இருக்கும்.
ஓகே.
நம்மளை பா நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வரக்கூடியது தான் இந்த ஃபீல்டு.
ஆமா. ம்.
எல்லாருக்குமே அந்த எண்ணம் உண்டு. மேபி கூட்டமாக இருக்குது, நம்ம தொந்தரவாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சில பேர்கள் நினைக்கலாம். பட் உள்ளுக்குள்ள மனசில் வந்து இவர் பார்க்காம போனால் தான் வருத்தப்படுவாங்க. அது நிதர்சனமான விஷயம். அது மக்கள் நம்மளை பார்த்துட்டு நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஸ்மைலாவது நம்ம மேலே கொடுத்து ஆய் சார் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான்.
ஆமா. சந்தோஷம்.
சில பேர் பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க, என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா.
சில பேர் போல்டாக பேசுவாங்க, சார் சூப்பராக பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு அது, அதை ஏன் சார் இப்படி பண்ணீங்க, இது ஏன் இப்படி பண்ணீங்க, உங்களை பார்த்தா கோவமாக வருது அப்படிலாம் பேசுவாங்க.
ம். <laughs>
அதெல்லாம் அது வந்து நல்ல விமர்சனம் தான். அது நம்ம வந்து நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இதில் தான் எடுத்துக்கலாம்.
ம்.
அது நம்மளை திட்டினா கூட அது ஒரு ஒரு பக்கமாக வாழ்த்து தான் அது.
ஆமா.
அதனால் அது வந்து எல்லா நடிகர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விஷயம். மக்கள் நம்மளை பார்க்கணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதுதான் அவங்களுடைய அல்டிமேட் எய்ம். அதுதான் மக்களால் போற்றப்படணுங்கிறது தான்.
<laughs> ஓகே.
பணம் வந்து ஒரு பக்கம் பணம் இருந்தாலும் கூட இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ஆமா.
யாருக்கும் தெரியாமல் யாரும் கண்டுக்காமல் நம்ம எண்ணத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் நம்ம, அதுதானே உண்மை.
ம். கரெக்ட். இப்போ நீங்க கார்த்திகை தீப சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல உங்க ரோல் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
karthigaideepam வந்து முதல்ல ஒரு பார்ட் வந்துச்சு.
ஓகே.
இது வந்து செகண்ட் பார்ட்டுன்னு இல்லைனாலும் கூட இது ஒரு முதல் பார்ட்டில் இருந்த கதையோட வேறு கதையம்சம் உள்ளது. அது முதல்ல வந்து சிட்டி ஏரியாவில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் வில்லேஜ் ஓரியன்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
இதில் வந்து விஜயகுமார் சார், வடிவுக்கரசி அவங்களுடைய மகன் கேரக்டர். இதில் ராஜராஜன் அந்த கேரக்டர் பேர்.
ம்.
கோயிலில் வந்து ஒரு பூட்டி இருக்கு கோயில். அந்த கோயிலை திறக்கணும்னு ஹீரோ போகிறாரு. போய் திறக்கும்போது அங்கே உள்ளவங்க திறக்கக்கூடாது, கும்பாபிஷேகம் பண்ணி தான் திறக்கணும், கும்பாபிஷேகம் நடத்தணும்னாக்க இந்த ராஜராஜன் கேரக்டர் வந்து ஒரு பொண்ணை அழைச்சிட்டு ஓடி போயிட்டாரு, அவர் திரும்ப வந்து அவரை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி தான் திறக்கணும் அப்படின்ட்டு ஒரு பஞ்சாயத்து வருது.
ம். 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 ஓகே.
அப்போ ஹீரோ வந்து அந்த எங்கள் அப்பா கேரக்டர்கிட்ட நான் போய் மாமாவை கூட்டிகிட்டு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்றதுக்காக தான் இந்த கிராமத்து வீட்டுக்கு வர்றாரு.
ம். ம்.
இங்கே வரும்போது அவர் தன்னை வந்து அப்படி அடையாளப்படுத்திக்காம வேற ஒரு கேரக்டரை வந்து உள்ளுக்குள்ளே நுழையிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எனக்கு இவர் தான் நம்ம மாப்பிள்ளை அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம்.
அப்புறம் என்னுடைய பொண்ணையே வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறமா எப்படி இந்த விஷயம் வந்து என் ஒய்ஃப் கேரக்டர், என் ஒய்ஃப் கேரக்டருக்கும் அந்த தா எங்கள் அப்பா அம்மா கேரக்டருக்கும் ஆகாது, ரொம்ப விரோதியாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்கள எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்க, எப்படி போக போகுதுங்கிறது பேலன்ஸ் ஸ்டோரி. இப்போ வரைக்கும் வீட்டில் இருக்கார், எனக்கு தெரியும்.
ஓகே. ம்.
அவர் இந்த வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் அந்த ஹீரோ கேரக்டர் வந்து சரி பண்ணுறாரு.
ஓகே.
இங்கே இருக்கக்கூடிய கரண்ட்டு ப்ராப்ளம்ஸ்லாம் அவர் தான் சரி பண்ணுறாரு.
ம்.
சரி பண்ணி அதுக்கப்புறமா எப்படி அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சால் என்ன நடக்கும், என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரெஸ்ட் ஆஃப் the story.
ஆ. இனி வரது இதுல பார்க்கலாம்.
ஆமாம், வரக்கூடியது.
ஓகே. இத்தனை வருஷம் உங்க கெரியர் சார், கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களா நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுல நீங்க வாங்கின விருதுகளை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
விருதுகள்னால் நான் வந்து இதுதான் மெயினாக வாங்கினது. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் திருமதி செல்வம் அண்டு
ஓகே. ம்.
சாந்தி நிலையம் ரெண்டு சீரியலுக்காக பெஸ்ட்டு வில்லன் அவார்டு தமிழ்நாடு அரசு கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ஓகே.
அது குறிப்பிடத்தக்க அவார்டு அதுதான் அதுதான் மற்றபடி மக்கள்கிட்டயோ மக்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய பாராட்டு தொடர்ந்து இவ்வளோ நாளாக நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம் அது.
ம். ஆமா, அதுதான் மெயின். ம்.
ஏன்னா என்ன என் கூட வந்தாங்க பல பேர் இல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
வாய்ப்பு.
நமக்கு வந்து அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்காரு, அது நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம்.
ஓகே சார், நான் பர்சனலா ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்தோன்னே எனக்கு அந்த வில்லன் கேரக்டர் அப்படின்னு தோணல, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கீங்க சார் பார்க்கும்போது.
ம்
நீங்க பேசுறத வச்சு எல்லாம் எப்படி சார் நீங்க அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணீங்க? அந்த வில்லன் கேரக்டர், அந்த டயலாக்ஸை நீங்க டெலிவர் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது ப்ராக்டிஸ் எடுத்தீங்களா, இல்ல எப்படி சார் அதை நீங்க வந்து கோத்ரூ பண்ணீங்க ஆக்சுவலா?
ப்ராக்டிஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அது நடிக்கணும் அப்படின்ற உணர்வு இங்கேருந்து வருது இல்லை.
ஆ.
அது வில்லன் அப்படின்ட்டு நினச்சி இந்த இன்றைக்கி நமக்கு இந்த ப்ராஜெக்டில் ஒரு வில்லன் கேரக்டர், இதுதான் நம்ம கேரக்டரைசேஷன் அப்படிங்கிற டேரக்டர் சொல்லிவிடுவாங்க.
ம்.
சொன்னதுக்கு பிற்பாடு நம்ம மைண்ட் செட்டில் வந்துடுவோம் நம்ம.
ஓகே.
அதுக்கப்புறம் டேரக்டர் சொல்கிறத வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறத கேட்டு, நான் டேரக்டர் ஆர்டிஸ்ட்டு தான், தனியாக நானாக பண்ணுறேன் போகிறேன் வரேன் கிடையாது.
ஓகே.
இப்போ குமரன் சார்னா குமரன் சார் என்ன சொல்கிறாரோ அதுதான் செய்வேன்.
கரெக்ட்.
இப்போ திருச்செல்வம் சார் சொல்கிறாருன்னா அவர் சொல்கிறது தான் செய்வேன்.
ம்.
இப்போ கார்த்திகை தீபம் பண்ணுறேன்னா இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான். நம்ம டைரக்டர் ஆர்டிஸ்ட்டு.
ஓகே.
கதைக்கும் கதைக்கு என்ன கதை கதை இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். அதை மைண்டில் வச்சுட்டு டேரக்டர்ஸ் சொல்லுவாங்க. நம்ம ஒரு நூல் பிடிச்சி கொடுத்தா நம்ம ஃபாலோ போயிட்டுருப்போம், அந்த ட்ராக் கரெக்டாக போயிட்டுருப்போம். அதுலேயும் ஆர்டிஸ்ட் நம்மளையும் அறியாமல் ஒன்று ரெண்டு தவறுகள் பண்ணுவோம். அது வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவோம் சம்டைம்ஸு. அதெல்லாம் க அழகி க கட்டுக்கு கொண்டு வந்து நம்மளை கரெக்டாக நேர்படுத்துறது டேரக்டர். அதனால் டேரக்டர் சொல்கிறத கேட்டு பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் வெற்றி, வேற ஒன்றும் கிடையாது.
Okay sir. Sir நீங்க கார்த்திக் ரேவதி அந்த ரெண்டு பேருமே வந்து பெஸ்ட் பேரா இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆஸ் அ மாமாவா நீங்க உங்களோட கருத்து என்ன சார் அவங்க பேர் பத்தி?
நல்ல பேர் தான் அது. அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக கேரளாலேருந்து வந்த பொண்ணு.
ஓகே.
தமிழ் முன்னாடி ரொம்பவும் தமிழ் தெரியாது, இப்போ ஓரளவு நல்லா பழகிடுச்சு.
ம் பழகிட்டாங்க.
டேரக்டர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நம்ம ம கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்க சொல்கிறது சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசில் வாங்கிட்டு அதனுடைய கேரக்டரை வந்து தெளிவாக அழகாக கரெக்டாக பண்ணுது. கார்த்திகை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து
ஆமா, கனவு கண்ணன் அவர் எல்லா.
ஆமாம், மிகப்பெரிய ஃபாலோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு.
ஆமா,
ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு, நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல கேரக்டர் கார்த்திக்கு. அவருக்கு வந்து இந்த இந்த கேரக்டருக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணுவார். அதிக மிகைப்படுத்திலாம் பண்ண மாட்டார் அவர்.
பண்ண மாட்டார்.
இதுதான் இந்த கேரக்டர் பண்ணும் அப்படின்னு ஒரு அவர் தீர்மானம் இருக்குது அவருக்கு. அது ரொம்ப இயல்பான நடிப்பாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ராலாம் பண்ணி ஆர்ப்பாட்டமெல்லாம் இருக்காமல் அமைதியான ஒரு நடிப்பு, இயல்பான இந்த கதை, இந்த சீனுக்கு என்ன தேவையோ அந்த கேரக்டர் என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுப்பாரு.
ம்
அது ரெண்டு பேருமே நல்ல பேர் தான்.
கார்த்திகை தீபம் சீரியல் ஹீரோ பத்தி உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்ல முடியுமா சார்?
கார்த்திகை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு எனக்கு.
ம்
செட்டில் எல்லாத்தையும் ஜாலியாக கலகலன்னு விளையாடிட்டு இருப்பார். பட் அவர் வந்து இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு எல்லாம் வெளியில் கருத்து சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார், கெடுபடியாக இருப்பார் சொல்லுவாங்க.
ஆமா, அப்பியரன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி இருப்பாரு.
ஆனால் அந்த மாதிரி கிடையாது அவர்.
ஓகே.
அவர் என்ன செட்டிலாக இருந்தாருனாக்கா எல்லாருக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டே இருப்பார். ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுவார், பிரியாணி வாங்கி தரேன்னுவார், ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணிகிட்டு இருப்பார்.
ம்
யாருக்கு பர்த்டே இருந்தாலும் உடனே கேக் வாங்கி வெட்டி அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்து எல்லாமே பண்ணுவார். இப்போ ரீசெண்டாக எனக்கு கூட பர்த்டே இருந்துச்சு, August.
Belated happy birthday sir.
தேங்க்யூம்மா. ஆகஸ்ட் எயிட்டீன்த் என்னுடைய பர்த்டே. சர்ப்ரைஸாக எனக்கு வந்து கூட்டிகிட்டு போய் கேக் வெட்டி எனக்கு வந்து காஸ்ட்லியான ஒரு ஃபாசில் வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணார்.
Wow.
ஏன் சார் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். சார் வைங்க சார், இது என்னுடைய அன்பு சார் அப்படின்னு கொடுத்தாரு. அந்த மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடிய பழகக்கூடிய ஒரு லவ்லி பர்சன் அது கார்த்திக்.
ம் ஓகே. இப்போ நீங்க கார்த்திகை தீபம் சீரியல்ல பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான ரோல் வந்து உங்களுக்கு கிடைச்சா நான் இதை பண்ணுவேன், இல்ல உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், இந்த மாதிரி ரோல் எனக்கு கிடைச்சா கண்டிப்பா இதை நான் பெஸ்டா பண்ணுவேன் அப்படின்ட்டு நீங்க எதை சார் நினைச்சுக்க?
நான் வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன். நான் வில்லனா பண்ணிட்டேன், காமெடினா பண்ணிட்டேன், கேரக்டர் ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதனால் நீ எந்த மாதிரி கேரக்டர் கிடைச்சாலும் அது சேலஞ்சாக எடுத்துகிட்டு பண்ணணும்.
ம்
அதுதான் இப்படி தான் கிடைச்சா நல்லது அப்படின்ற தாட்டு ஒன்றும் பெருசாக கிடையாது.
சூப்பர். ம்
எல்லாமே இருக்குது. வில்லன் நிச்சயமாக ஹீரோ பண்ண முடியாது நான் டெஃபினட்டாக, அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே. ம்.
பண்ணால் வில்லன் பண்ண போகிறோம், அப்பா கேரக்டர் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னாக்கா ஒரு காமெடி ஏதாவது வரும். எது கிடைச்சாலும் ஓகே, பட் காமெடி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே.
வில்லன் பண்ணுறதை விட காமெடியாக பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா அது.
காமெடி. ம். சார், நீங்க நிறைய சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பிஸி ஷெடியூலுமே உங்க ஃபேமிலியோட சப்போர்ட் எப்படி இருக்கு அண்ட் அவங்களோட எப்படி நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நான் காலையில் ஏழரை மணிக்கு புறப்படுறேன், நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி.
ம்.
முன்னாடிலாம் வந்து அஞ்சு ஆறு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ விடிய காலம் அப்புறம் நாலு மணிக்கு கூட போய் நான் வந்து டப்பிங் பேசிட்டு போயிருக்கேன். நாலு மணிக்கு டப்பிங் பேசிட்டு வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு போயிட்டு ஷேவ் பண்ணி குளிச்சுட்டு மறுபடியும் ஏழு மணிக்கு புறப்பட்டு லொக்கேஷன் வந்துடுவோம்.
நாலு. ம்.
அப்போ வந்து ஃபேமிலியில் உள்ளவங்க வந்து குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிட்டு நமக்கு வழி விட்டால்தான் நம்ம இந்த பயணத்தை தொடர முடியும். அவங்க வந்து இல்லை நீங்கள் வீட்டிலே இருக்கிறதில்ல, யாரையும் பார்க்கறதில்ல, என்னன்னு கேட்கறதில்லன்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணால் ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா.
அதை நம்ம வந்து நம்ம என்ன கெரியரில் போயிட்டுருக்கோமோ அதில் வந்து நம்ம வந்து இப்போ மனசு நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அதனால் குடும்பத்தை அவங்க அப்போல்லாம் பார்த்துக்கிறதுனால நான் வந்து இந்த தொழிலில் நல்லபடியாக போக முடியுது என்னால்.
ம். Okay sir.
இன்னை வரைக்கும் அது தொடருது. Touch wood.
கடவுள் புண்ணியத்துல உங்க ஃபேமிலியோட சப்போர்ட் கண்டிப்பா உங்களோட எப்பயுமே இருக்கட்டும் சார்.
நிச்சயமா நிச்சயமாங்க.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. MagizhMedia சார்பாக ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றிம்மா, நன்றி.